ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. அரக்கோணம் அருகே தையலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்த நடிகர் ராகவா லாரன்ஸ். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த பெருமூச்சு பகுதியை சேர்ந்த இக்ஷாந்த் யாஷினி தம்பதியினரின் மகளான நஸ்ரீன் அதே பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு பயின்று வருகிறார். இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்படும் பாடல்கள் நிகழ்ச்சியில் தேர்வு செய்யப்பட்டு சிறப்பாக பாடியுள்ளார். இந்த நிகழ்ச்சிக்கு திரைப்பட டான்ஸ் மாஸ்டரும் நடிகருமான ராகவா லாரன்ஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவி பாடிய பாடலை வெகுவாக ரசித்து பாராட்டினார். அதனைத் தொடர்ந்து மாணவியின் பெற்றோர்களை அழைத்து பேசினார். அதில் மாணவியின் குடும்பம் ஏழ்மை நிலையில் உள்ளதை அறிந்த அவர் நஸ்ரீன் குடும்பத்தார் விருப்பத்தை ஏற்று தையலகம் அமைத்து தருவதாக உறுதியளித்திருந்தார். அதன் பேரில் ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் செலவில் டைலரிங் கடை அமைக்கப்பட்டது. அதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட நடிகர் ராகவா லாரன்ஸ் ரிப்பன் வெட்டி டைலரிங் கடையை திறந்து வைத்து நஸ்ரீன் குடும்பத்துடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். ராகவா லாரன்ஸ் அரக்கோணம் பகுதியில் வருகை புரிந்ததை ஒட்டி அவரை காண அதிக அளவில் பொதுமக்கள் திரண்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
சார் அப்படியே இருங்க. மிஷின் காமிங்க. கொஞ்சம் கையெடுங்க, கொஞ்சம் கையெடுங்க, கொஞ்சம் கையெடுங்க. ஒரே நிமிஷம். அண்ணா, அண்ணா, கொஞ்சம்.